உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசி. இந்த ராசியில் ராகு பகவான் அதி உச்சமிட்டு பூர்வீக புதையல் தனயோகத்தை பாதாள திறவுகோள் ரகசியத்தை அதிகம் கொண்டவர்கள் இந்த ராசியில் உதித்தவர்கள். இந்த ராசியில் விசாகம் நான்கு அனுஷம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமும் மேலும் கோட்டை கட்டி ஆளக்கூடிய கேட்டை நட்சத்திரமும் இந்த ராசியில் தான் உள்ளது. இந்த ராசிக்காரர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சாதுரிய யோகம் போன்றவர்கள். தன்னம்பிக்கை மீது பெரும் தனவந்தரா ஸ்திரச்சொத்துக்கு அதிபதியாய் இருக்கின்றார்கள். இந்த ராசிக்கு ராசிநாதன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் சுறுசுறுப்பின் காரண இவன் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருந்து கொண்டு ஒன்றுக்கும் ஆறுக்குரியவராகி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது திடீரென விபரீத ராஜயோகத்தான் இந்த மா காலங்க காலங்களில் இந்த புரட்டாசி மாதத்தில் எதிர்பாராத தனவரவு இந்த ராசிக்காரருக்கு கிடைப்பது என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்து கூடிய குரு பகவான் புரட்டாசி இருபத்தி மூணு வரை அக்டோபர் ஒன்பது இந்த ராசியில் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வை பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனால் சுப செலவுகள் நடக்கும். இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் தனவரவு மிகுதியாகும். நான்காம் வீட்டை பார்த்தால் வாகன யோக செலவுகளும் வாகனத்திற்கான பழுது நீக்கும் காரணமும் செலவுகளும் சுப செலவுகளும் நடந்து கொண்டே இருக்கும். மேலும் இவருக்கு மூன்றுக்கும் நான்கு கூடிய பானுமைந்தன் என்று அழைக்கப்படும் யோகாதிபதி சனீஸ்வர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் மிகவும் ஆதாய சனியாக யோகச்சனியா லாபத்தை பொறுத்து மங்காத புகழை தரும் பெரும் தனத்தை கொடுத்துடும் இந்த சுகஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான் லாபத்தை பார்க்கும் பொழுது லாபத்தில் உள்ள உச்ச புதனும் இந்த ஐந்துள்ள சனியை பார்க்கும் பொழுது பெரும் தனபரமும் திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். மேலே வெளிநாட்டு வழி வருமானத்தையும் வெளிநாட்டு வாழ் யோகத்தையும் பெற்றிடும் சிறந்த ராஜயோகம் பெற்றவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். முருகப்பெருமானின் திருவருள் அதிகம் பெற்றவர்கள், எம்பெருமான் பெருமாளிய அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள் இந்த விருச்சிக ராசியில் உத்த வியூகங்கள் என்றே சொல்லலாம். இவர் வருடம் ஒருமுறை மலை திருத்தலம் என்று அழைக்கப்படும் பழனிமலை தண்டாயுதபாணி ஆலயம் கோவில் சென்று அங்குள்ள விபூதியை இவர் நெற்றில் திலகமிட்டு செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழிலே தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோர் மேல்பட்டழிந்தது வேலையும் சூரனோ வேற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்று மனதார முருகப்பெருமானை உருகி இவர்கள் பழனி தண்டாயுதபாணியை வழிபட்டு வரும் பொழுது இவர் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இவர்கள் ராசிக்கு ஏழுக்கும் பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவான் பத்து என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரஸ்தானமான ராஜ்யஸ்தானத்தில் இருந்து சுக்கிரனும் கேதும் இணைந்து இணைந்து பத்தில் இருந்து நான்கை பார்ப்பதால் திடீரென நாடி உள்ள ராகு சிதத்துத்தி யோகத்தையும் திடீரென ஹாலியுர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும் மிகப்பெரிய ராஜ்யஸ்தானத்தை ஆளும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள் இந்த விருச்சிக ராசி உதித்த வியூகங்கள் என்றே சொல்லலாம். பொதுவாகவே கரும்பாம்பு நான்கு ஏழு பத்திலிருந்து சுக்கிரன் பார்க்கும்போது பணவரவு மிகுதியாக இருக்கும். மேலும் இந்த புரட்டாசி இருபத்தி மூணுக்கு பிறகு வரும் குரு பகவான் ரெண்டுக்கு ஐந்துக்குரியவராகி ஒன்பது என்ற ஸ்தானத்தில் உச்சம் பெறும் பொழுது அவருடைய விசேஷ பார்வை ஐந்தாம் வீட்டை இந்த விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது இவருக்கு புகழ் மங்காத புகழுக்கு சொந்தக்காரராய் இருப்பார்கள். மூன்றாம் இட பொன்னாபர யோகம், ஐந்தாம் அரசியல் பதவி யோகத்தை பெற்றவராய் இருப்பார்கள். இந்த காலகட்டங்களில் இழந்த சொத்து சுகத்தை மீளும் யோகமும் பெரும் தனபரவ சிறச்சொத்து யோகத்தை பெற்று மிகவும் ராஜாவா வருவாய் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்குரிய பணபரஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவான் கன்னிராசிலேயே உச்சம் பெற்று ஐந்தாம் வீட்டை உள்ள சனி பகவானை பார்க்கும் பொழுது யோகங்கள் மிகுதியாகி மிகப்பெரிய தனவரவு பெற்றவராய் பெரும் பணம் படைத்தவராய் பெரும் மாலை மரியாதைக்கு சொந்தக்காரராய் இந்த புரட்டாசி மாதத்திற்குள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வுகள் இனிமேல் இவர்கள் வாழ்க்கை நடப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்கு பிறகு வரும் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி மாதத்தில் புதிய யோகம் பெற்று பல வழிகளில் பணக்கார யோகம் பெற்று ஆளுகிற மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும் அற்புத தனயோகத்தை பெற்றிடுபவர்கள் விருச்சிக ராசி உத்த மகா வியூகங்களே வியூகங்களே வியூகங்களே.